Welcome back Royal Diary YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ISROவின் Nurse-B post டீட்டெயிலை பற்றி தான் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த Nurse-B என்ற போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் S S L C, S S C plus first class diploma in three years course in nursing course and you can register with the state council board, ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக eligible to work on the Nurse B category. So இந்த இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடிய ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து up to thirty five years வரைக்கும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் இது வந்து ரெக்யூர்மெண்ட்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டைமில் உங்களுக்கு வந்து சில ஏஜ் ரிலாக்ஸேஷனும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவன் அட்வர்டைஸ்மெண்ட் டைமில் நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கோர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய இந்த ச Nurse-B போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பே லெவல் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பே லெவல் செவன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து one lakh forty two thousand வரைக்கும் நீங்கள் வந்து அண்ட் சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து மெடிக்கல் நர்சிங் கோர்ஸில் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. Written test plus skill test, written test plus skill test ரெண்டுமே வந்து அவங்க கண்டக்ட் பண் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து மெரிட்டில் வந்து ஆட் ஆகும். ஸோ ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஜஸ்ட் குவாலிஃபைங் நேச்சர் தான். நீங்கள் வந்து அது என்னன்றது மட்டும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். Mark and practice and demo and practical நீங்கள் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த Nurse-B கேட்டகரியில் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலோட ரீசன்ஸ் வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம தனித்தனியாக வீடியோ வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே அனலைசிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது நீங்கள் வந்து Nurse-B என்ற கேட்டகரியில் என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா என்னுடைய கெரியர் க்ரோத் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெரியர் க்ரோத் இருக்குது, ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் அப்போ ஒர்க் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா நர்சிங் சூப்பரண்ட், ஓகேங்களா? நர்சிங் சூப்பரண்ட் என்ற கேட்டகரியில் பே லெவல் லெவலில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அரௌண்ட் சிக்ஸ்டி செவன் தௌசண்ட்லேருந்து நீங்கள் வந்து two lakh two lakh eight thousand seven hundred வரைக்குமே நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரிட்டு ஸ்கீமு அலவன்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. Plus subject to availability இந்த position and is the best performance in post of nursing B இந்த கேட்டகரியில் நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து உங்களுக்கான ப்ரொமோஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த Nurse-B என்ற கேட்டகரியில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இந்த ஜாப்பை பற்றின பொசிஷனை பற்றின எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாகவும் சரி, எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க, இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதுலாம் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.